உணர்ந்து கொள்ளுங்கள், உணர்ந்து ரசித்து பாருங்கள். கண்டிப்பா உண்மை என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிடும். ஏன் எப்பவும் இல்லாம இந்த பதிவை ரசித்து பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னா காரணம் இருக்கு. இப்ப சிவ வழிபாடு செய்யறோம் அப்படின்னா சிவபெருமானுடைய மந்திரத்தை சொல்லியிருப்போம். சிவபெருமானுடைய உருவத்திருமேனி, அருவத்திருமேனி, அருவுருவத் திருமேனிகளை நாம் கண்டு அதனை போற்றி பாடியிருப்போம். அதே போல ஆராதித்திருப்போம். ஒருவர் இறைவனை பற்றி சொல்கிறார் என்றால் அதனை பற்றி பற்றி நாம் கேட்டிருப்போம், அதனை ஆராய்ந்து கூட பார்த்திருப்போம். இதுல உண்மையான விஷயம் என்னன்னா, அதை அறிந்து உணர்ந்து ரசித்திருக்க வேண்டும். எப்படி என்றால் உணர்ந்து ரசித்தல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்ப நான் சொல்றேன், அடியேன் இப்ப வந்து சொல்றோம், சிவன் வந்து மிக சக்திசாலி, ஊழி காலத்தில் அனைத்தையும் ஒடுக்கக்கூடிய ஆற்றல் உடையவர் அப்படின்ட்டு நம்ம சொல்றோம். இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னா, ஒரு வாக்கியமா நம்ம எடுத்துக்கிறோம். அப்படிங்கும் போது அந்த வாக்கியத்தை நம்மளால கேட்க முடியும், கொஞ்சமா உருவகப்படுத்தி பார்க்க முடியும். இப்படி இருக்குமோ ஒடுக்குதல் அப்படின்னா அப்படிங்கிறத பத்தி உருவகப்படுத்தலாம். ஆனா அதை அனுபவிக்கணும், அதை அனுபவிக்கணும், ரசிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. எப்ப அனுபவிக்க முடியும்? நாம் அவ்விடத்திற்கு சென்று நேராக காண்பது போல் சில உருவகங்கள் படுத்திக் கொள்ளும் பொழுது அதை நம்மால் உணர்ந்து ரசிக்க முடியும். இப்ப கையில மலரை கொடுக்கறாங்க, இது ரோஜா பூ அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆம் ரோஜா பூ அப்படின்னு சொன்னோம்னா அது அனுபவித்தல் அல்ல, அதை நுகர்ந்து பார்த்தல், அதை உள்வாங்கி பார்த்தல், இது இவ்வாறு இருக்கிறது, இதில் எத்தனை இதழ்கள் இருக்கின்றன, இந்த போல ஒவ்வொன்றும் ஆராய்ந்து அதனை உள்ளார அனுபவித்தல் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அப்பதான் அதனுடைய உண்மை தன்மை அப்படிங்கிறது நமக்கு புரியும். அப்ப சிவபெருமானை நாம் உணர்ந்து கொள்ளுதல் அப்படிங்கிறது பிறர் சொல்லி நமக்கு வருவதல்ல, நாம உள்ளூர உணர வேண்டும், அதை உண்மையாகவே நாம் ரசிக்க வேண்டும். அப்போதுதான் அதனுடைய தன்மை அப்படிங்கிறது நமக்கு புரிய வரும். இப்ப இந்த சிவம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம போனோம்னா, இந்த பிரபஞ்சம் சம்பந்தப்பட்ட ஒரு பேராற்றல் அப்படின்னு சொல்லலாம். ஐம்பூதங்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு பேராற்றல் அப்படின்னு சொன்னோம்னா சிவத்தை குறிப்பிட்டு சொல்லலாம். இப்ப இதை எப்படி அனுபவிக்க முடியும் அப்படின்னு சொன்னோம்னா, ஒவ்வொரு பூதத்திற்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு. இப்ப தண்ணீர் அப்படின்னா உங்களுக்கு தெரியும் அதனுடைய தன்மை யாது அப்படிங்கிறது. ஒரு காற்று, ஒரு காற்று அப்படிங்கிறத பலவிதமா நம்ம பிரிச்சிடலாம். ரொம்ப சூடான காற்று, குளிர்மையான காற்று, தென்றல் காற்று, இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமா இருக்கும். நெருப்பு சுடும், எவ்வாறு சுடும் அப்படிங்கிற விஷயம். அதே போல மண், அதனுடைய தத்துவம் யாது, இது எல்லாம் நாம் அறிந்திருப்போம். ஆனா அதை தொட்டு உணர்ந்திருப்போம், ரசித்திருக்கிறோமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. நெருப்பு சுடும் போது எப்படிங்கய்யா ரசிக்க முடியும்? அதுலயும் ரசனை இருக்கு. இப்ப இதமான காற்று நம்மால் ரசிக்க முடிகிறது. அதே போல கொஞ்சம் சூடான காற்று நம்மால் ரசிக்க முடியாது, ஆனால் அதை ரசிக்கக்கூடிய ஒருவர் இருப்பார். ஏன்னா அந்த பஞ்சபூத தத்துவங்களிலே அவருக்கு அந்த ஆற்றல் இருக்கிறது. அப்படிங்கும் போது கொஞ்சம் சூடான காற்றை கூட ரசிக்கக்கூடிய தன்மை பெற்றிருப்பார். அப்ப இந்த பஞ்சபூதங்களின் இயக்கத்தை உணர்ந்து அனுபவித்து ரசிக்கக்கூடிய தன்மை ஒரு மனிதனுக்கு இருக்கிறது அப்படிங்கும் போது அது உண்மையாகவே இறைவனை நெருங்கக்கூடிய ஒரு பேராற்றல் அப்படின்னா அதுல மாற்று கருத்தே இல்லை. இந்த பதிவை கூட அடியேன் சொல்வதற்கான காரணம், இதில் மாற்று கருத்து முரணான கருத்துக்கள் நிறைய இருக்கலாம். ஆனா ஒரு விஷயத்தை தெளிவா தெரிஞ்சுக்கணும். சொல்வதை கேட்டு நான் சொல்கின்றேன் அப்படின்னா அதுல பலன் இல்லை. சொல்வதை கேட்டு நான் உள்வாங்கிக் கொள்கின்றேன் அப்படின்னா ஓரளவுக்கு பலன் இருக்கும். உள்வாங்கிய விஷயத்தை நான் ஆராய்கின்றேன் அப்படின்னா ஓரளவுக்கு இன்னும் அதிகம் பலன் இருக்கும். ஆராய்ந்ததன் மூலமாக நான் ஒரு முடிவுக்கு வருகின்றேன் அப்படிங்கும் போது அது சரியான முடிவாக இருக்கும் போது ஓரளவுக்கு பலன் இருக்கும். வந்த முடிவை நான் அனுபவிக்கின்றேன், ரசிக்கின்றேன் அப்படிங்கும் போது அது எல்லையில்லாத ஆனந்தமாக இருக்கும். இதுல எந்த இடத்துல நம்ம நிக்கிறோம் அப்படிங்கறத யோசிச்சு பார்க்கணும். இப்ப ஆன்மீகத்தினுடைய அடிப்படையில இந்த விஷயத்தை செய் அப்படின்னு சொன்னா நம்ம செய்யறோம், ஏன் எதுக்கு எப்படின்லாம் கேட்கறது இல்லை. ஆனா கேட்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. கேட்கணும் அப்படின்னா இப்ப குருமார்களுக்கு சில விஷயங்கள் தெரிந்து சொல்லியிருப்பார்கள், சில விஷயங்களை வேண்டாம் என்று விட்டிருப்பார்கள். அதையும் அவர்களிடம் கேட்டு அதனுடைய விடையை பெற்றுக்கொள்வதுதான் நம் அறிவை அந்த இடத்துல வந்து மேம்படுத்திக் கொள்கிறோம் என்பது பொருள். ஏன்னா என்னானே தெரியாம ஒரு விஷயத்தை நம்ம திரும்ப திரும்ப செய்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கும் போது கண்டிப்பா அதனுடைய விளைவு அப்படிங்கறத பார்த்தா ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கும். ஏன் ஏன் ஏங்கிற கேள்வி மனசுக்குள்ள போட்டு துளைச்சுக்கிட்டு இருக்கும். அதுக்கான பதில் தெரியாம செய்யும் போது இதெல்லாம் தவறு அப்படிங்கிற எண்ணம் வரும்போது அந்த ஆன்மீகத்தில் உணர்தலிலிருந்து நீங்கள் சற்று விலகி போவீர்கள். அப்ப எந்த ஐயப்பாடு இருந்தாலும் குருமார்களிடம் கேட்க வேண்டும். ஒருவேளை குருமார்களிடமும் அவ்விடை கிடைக்கவில்லை என்றால் உள்ளூர அக்கேள்வியை கேளுங்கள். உள்ளூர அக்கேள்வியை துளைத்து கட்டி விடுங்கள். எனக்கு இதற்கான விடை வேண்டும் விடை வேண்டும்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்ப கண்டிப்பா உங்களுக்கு உணர்த்துவார். எப்படி கண்டிப்பா உங்களுக்கு உணர்த்துவார். அதற்கான விடை உங்க கண்ணு முன்னாடியே இருக்கும். அதை சுட்டி காட்டி இதுதான் அதற்கான பதில் அப்படிங்கறத அப்பா தெளிவா சொல்லுவாரு. நீங்க அதை புரிஞ்சுக்கணும். அதுதான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை தெளிவா சொல்ல வேண்டியது இருக்கு. இப்ப ஆஹ் நாயன்மார்களாகட்டும், ஆஹ் நால்வர் பெருமக்கள் ஆகட்டும், சந்தான குறவர்கள் ஆகட்டும், இந்த மாதிரி நம்ம நிறைய அடியார் பெருமக்களை வந்து பார்த்திருப்போம். எல்லோருமே நமக்கு ஏதேனும் ஒரு நன்மை நடந்துவிட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் தான் உணர்ந்து ரசித்த விஷயங்களை நமக்கு கொடுத்து சென்றார்கள். இப்ப ஒரு விஷயத்தை சிவத்தை தன்னுள் உணர்ந்து கொண்டால் அது அவர்களுக்கான விஷயம், அவ்வளவுதான். அந்த முக்தியை நோக்கி அவர்கள் போகிறார்கள். அதை ஏன் நமக்கு கொடுத்து சொல்ல வேண்டும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. தான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவர்களுக்குள் எப்பொழுதுமே இருந்திருக்கிறது. இந்த மானுட சமுதாயம் அனைத்தையும் அறிந்து அந்த முக்தியை நோக்கி அவர்கள் போக வேண்டும் என்ற அந்த பரந்த மனப்பான்மை அப்படிங்கிறது எல்லாத்துக்குள்ளும் இருந்திருக்கு.
உதாரணத்துக்கு நம்ம எடுத்துப்போம், நம்மளுக்கு ஒரு நன்மை நடக்குது, ஒரு விஷயத்துக்கு போறோம், ஒரு இடத்துல ஒரு செயலை செய்யும் போது ஒரு பத்து கோடி ரூபாய் பணம் கிடைக்குது அப்படின்னா இந்த பத்து கோடி கிடைக்கிறது அப்படிங்கிறத நம்ம எத்தனை பேத்துக்கு சொல்லுவோம்? கண்டிப்பா மாட்டோம். பெரும்பான்மையா நம்ம ஒத்துக்க வேண்டிய விஷயம். மீண்டும் மீண்டும் நாம் அதிலே வினையாற்றி அந்த பத்து கோடி பத்து கோடியாக நாம் பெற வேண்டும் என்று நினைப்போமே தவிர, நாம் சார்ந்தவர்கள் பெற வேண்டும் என்று நினைப்போமே தவிர, அனைவரும் பெற வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு இருந்திருக்குமா அப்படின்னு கேட்டா கேள்விக்குறியான ஒரு விஷயம். உண்மையை ஒத்துக்கணும். அதே போலத்தான் இப்ப அடியார் பெருமக்கள் தான் உணர்ந்த விஷயங்களை உலகத்திற்கு சொல்லி இருக்கிறார்கள் அப்படிங்கும் போது கண்டிப்பா அவர்கள் எப்படிப்பட்ட மனப்பான்மை உடையவர்களாக இருந்திருப்பார்கள் என்று யோசித்து பாருங்கள். அப்படி ஒரு தன்மை உடையவர்களால தான் இறைவன் அவர்களை ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிற அந்த சூட்சமத்தை நாம் இந்த இடத்துல உணர்ந்துக்கணும். அப்ப நம்ம எப்படிப்பட்ட மனிதர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னா பரந்த மனப்பான்மை உடையவர்களாக இருக்க வேண்டும். நாம் அறிந்த விஷயங்களை அதில் தவறு இருக்கிறதா என்று குருமார்களிடம் கேட்கலாம். நாம் ஒரு விஷயத்தை உணர்ந்து விட்டோம் என்றால் அதை நேரடியாக சொன்னால் சில பேத்துக்கு புரியாது, அந்த அனுபவங்கள் கண்டிப்பா புரியாது. ஏன்னா ஒத்த உணர்ச்சி உடையவர்களிடம் நாம் பேசலாம். மாறாக நான் ஒரு விஷயத்தை உணர்ந்திருக்கின்றேன் அப்படின்ட்டு அந்த உணர்வே இல்லாத ஒருவரிடம் போய் சொல்லும் பொழுது கண்டிப்பா அவர்களால் உணர்ந்து கொள்ள முடியாது. ஏதோ பிதற்றுகிறார் அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஆனா அதை சொல்லக்கூடிய பக்குவத்திலே இதை முயற்சி செய், இதனால் ஒரு பலன் உண்டு அப்படின்னு சொன்னா அவங்க முயற்சி செய்வாங்க. ஏதேனும் ஒரு உணர்வு அவர்களுக்குள் பிறக்கிறது என்றால் உங்களிடம் கேட்பார்கள். அதன் பிறகு அந்த உணர்ச்சியை பற்றி நாம் சொல்லலாமே தவிர எடுத்ததுமே இறைவனை நான் இப்படி உணர்ந்தேன் அப்படி பார்த்தேன் அப்படின்னா எல்லாருமே சொல்றது வந்து பிதற்றுகிறார் அப்படின்ட்டு கடந்து சென்று கொண்டே இருப்பார்கள். ஆனால் இதை குருவிடம் நாம் தெளிவு பெறலாம். இப்படி நிறைய விஷயம் அதுக்குள்ள சூட்சமமா இருக்கு. அப்ப தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், சொல்வதை அப்படியே செய்ய வேண்டும் என்று கிடையாது. ஆன்மீகத்துல பல கேள்விகள் இருக்கா, குருமார்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம். அவ்வாறு அவ்விடமும் நமக்கு தேவையான விடை சொன்னாலும் அதை நம்ம புரிஞ்சுக்க கொள்ளக்கூடிய பக்குவம் நமக்கு இருக்காது. அப்ப நமக்கு புரியுற மாதிரி யார் தான் சொல்ல முடியும்? அந்த இறைவனையை தான் வந்து சொல்லணும். அந்த இறைவனே வந்து சொல்லணும்னா அவர்கிட்ட தான் விண்ணப்பம் வைக்கணும். கண்டிப்பா ஏதேனும் ஒரு ரூபத்துல வந்து சொல்லுவார். நல்லா தெளிவா தெரிஞ்சுக்குங்க. இப்ப திருவள்ளுவ நாயனார் வந்துட்டு திருக்குறளை இயற்றினார். அவரு ஒவ்வொரு வார்த்தையாக சேர்க்க சேர்க்க ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பொருளை வைத்து தான் எழுதியிருப்பார். அதுக்கு விளக்க உரை எழுதியிருக்காங்க இல்லையா? ஒரு பத்து பதினஞ்சு பேர் விளக்க உரை எழுதியிருந்தாங்கன்னா நீங்க எடுத்து பாருங்க, கிட்டத்தட்ட ஒத்து போகுமே தவிர அவங்களுக்குள்ளே முரண்பாடு இருக்கும். இதை இப்படி சொல்லியிருப்பார், இதை இப்படி சொல்லியிருப்பாருன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லுவாங்க. அதிலே தமிழ் இலக்கியங்கள் படித்தவர்கள் இன்னும் வேறுபட்டு சொல்லுவார்கள். சைவ சித்தாந்தம் படித்தவர்கள் அதனிலிருந்து கருத்துக்களை வேறுபட்டு நிற்பார்கள். இந்த மாதிரி வள்ளுவநாயனார் எழுதுனது ஒண்ணு, அதற்கு விளக்க உரை கொடுக்கிறேன்னு சொன்னவங்க நிறைய பேரு. நம்ம சைவ சித்தாந்தமும் சரி வேறு சித்தாந்தங்களும் சரி, அதை அது வந்து ஆராய்ந்து வேறு வேறு கூறுகளாக பார்க்கிறது. அப்போ உண்மை பொருள் யார் சொல்ல வேண்டும்?
எழுதியவர் வந்தால் தான் சொல்ல முடியும். எழுதியவர் வந்தால் மட்டுமே சொல்ல முடியும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்குங்க. அப்ப எழுதியவர் வர வேண்டும் என்றால் இறைவனிடம் நாம் சரணடைய வேண்டும். இப்ப திருமந்திரம் நாம் படிக்கின்றோம் அப்படின்னா கண்டிப்பா திருமூல பகவானால மட்டும்தான் அதற்கான விளக்க உரையை சொல்ல முடியும். இதை குறித்து தான் நான் எழுதினேன் அப்படின்னா அவர்னால தான் சொல்ல முடியும். அப்ப நம்ம யாரை சரணடையணும்? இறைவனை சரணடையணும், திருமூலருடைய திருவுடைகளை சரணடையணும். தேவாரம் படிக்கிறோம், திருவாசகம் படிக்கிறோம், அந்த குறிப்பிட்ட அடியாருடைய பாதத்தை நாம் சரணடையும் போது அந்த உணர்வுகள் நமக்கு வரும். எவ்வாறு அவர் எழுதியிருப்பார் அப்படிங்கிறத அந்த ஒரு உணர்வில் இருந்து நாம் படிக்கும் பொழுது கண்டிப்பா அதனுடைய உண்மை பொருளை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எதுலையும் ரொம்ப சிறந்தது எதுனா உண்மை பொருளை அறிதல் அப்படிங்கிறது. நம்ம இப்ப போற போக்கில் ஏதேனும் ஒரு பொருளை சொல்லிவிட்டு போவதல்ல. இப்ப நம்ம திருமந்திரம் படிக்கிறோம், நமக்கு புரிஞ்ச மாதிரி ஒரு விளக்கத்தை சொல்றோம் அப்படின்னா அது நம்முடைய கருத்து மட்டுமே தவிர திருமந்திரத்தை எழுதிய திருமூலர் பகவானுடைய கருத்து அல்ல அப்படிங்கறத அந்த இடத்துல நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். அதே போலதான் சில விஷயங்கள் இன்றளவும் நடக்கிறத பாத்தீங்கன்னா திருவள்ளுவ நாயனார் எழுதின குறளுக்கே மாற்று விளக்கத்தை கொடுப்பவர்கள் வந்து விட்டார்கள். காரணம் என்ன? திருவள்ளுவ நாயனார் விளக்கம் கொடுக்கல. ஏன்னா அந்த காலத்துல எழுதின திருக்குறளை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் படைத்தவர்களாக அனைவரும் இருந்திருக்கிறார்கள். அதனால அதுக்கு விளக்கம் தேவைப்படலை. ஆனா நம்ம இப்ப அப்படி கிடையாது. தமிழை அப்படியே என்னமோ ஆஹ் அவ்வளவு ஆற்றல் வாய்ந்த மொழி, சொல்லப்போனா மந்திர மொழி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய கற்கும் அதனை அறிந்து கொள்ளக்கூடிய இந்த மாதிரி பல திறன்களை நாம் இழந்து விட்டதன் காரணமாக பொருள் தேடி அலைகின்றோம், பொருள் தேடி அலைகின்றோம். அப்ப தன்னுடைய கண்ணோட்டத்திற்கேற்ப தனக்கு என்ன தேவையோ அதை உங்களிடம் வந்து திணிக்க வேண்டும் என்பதற்காக பல பேர் அதற்கு அந்த என்ன சொல்றதுன்னா பொருள் சொல்கின்றேன் என்ற பெயரில் உங்களிடம் திணிக்கிறார்கள். தயவு செய்து திருக்குறளை மட்டுமல்ல, நீங்கள் படிக்கின்ற தேவாரம் திருவாசகமாகட்டும், திருமந்திரமாகட்டும், இன்னும் பல நூற்களாகட்டும், அந்தந்த எழுதிய அடியார் பெருமக்களை நீங்கள் பாதத்தை சரணடைந்து உண்மை பொருள் யாதென எனக்கு உரைப்பீர் என்று விண்ணப்பித்து நீங்கள் படியுங்கள். கட்டாயமா அதற்கான விளக்கம் உங்களுக்கு புரிய வரும் அப்படின்னா அதுல மாற்று கருத்தே இல்லை. ஒரு புரிதலுடன் கூடி இருக்க வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சமீப காலத்தில் ஒரு பதிவு நாம் போட்ட பொழுது நிறைய பேர் அதில் கீழே வந்து அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணியிருந்தாங்க. அதை பார்க்க நேர்ந்த மனதுக்கு ரொம்ப நெருக்கமானவர்களை இழந்தால் அந்த வலி தாங்க முடியாததாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருந்தது. ஆம், அதில் மாற்று கருத்து இல்லை. மனிதனாக இறைவன் பிறப்பு கொடுக்கின்றார் அப்படிங்கும் போது ஒரு தாயின் வயிற்றிலே நாம் உருவாகின்றோம். அதுவே பெரிய அதிசயமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். தந்தையிடமிருந்து வரக்கூடிய பல்லாயிரம் உயிரணுக்களிலிருந்து ஒரு உயிரை மட்டும்தான் அந்த தாயின் கர்ப்பம் ஏற்றுக்கொள்கிறது.
அந்த கர்ப்பமானது ஒரு உயிரை பிரசவிக்கிறது அப்படிங்கும் போது அது நாம இங்கு வருகின்றோம் அப்படின்னா அது உண்மையாகவே பெரிய ஆச்சரியமான விஷயம்தான், அதுல மாற்று கருத்தே இல்லை. சரி, அந்த உயிர் பிறப்புக்கு காரணமான மாதா பிதா ரெண்டு பேர்த்த வந்து நம்ம சொல்றோம், அம்மா அப்பா அப்படின்ட்டு ரெண்டு பேர்த்த சொல்றோம் அப்படின்னா முதன்மையாக நாம் வணங்க வேண்டியவர்கள், மதிக்கக்கூடியவர்கள். நமக்குள்ள ஒரு பெரிய பிணைப்பை ஏற்படுத்திடுறாங்க. அந்த உடலை கொடுத்ததில் பங்கு பார்த்தீங்கன்னா தாய்க்கும் தகப்பனுக்கும் எப்பவுமே உண்டு. அது ரொம்ப இணைப்பிரியாத பந்தமாக மாறிவிடுகிறது. அதன் பிறகு நமது வாழ்க்கையிலே வரக்கூடிய சொந்தம் அப்படின்னு பார்த்தோம்னா அதே கர்ப்பத்திலிருந்து, அதே தாயின் கர்ப்பத்திலிருந்து பிறக்கக்கூடிய அடுத்தடுத்த குழந்தைகள் சகோதரிகளாகவோ சகோதரர்களாகவோ நமக்கு கிடைக்கிறார்கள். அது ஒரு பெரிய பந்தம். அதை தாண்டி திருமணம் என்ற அந்த உறவிலே பார்த்தீங்கன்னா இணையக்கூடிய இன்னொரு உயிர், அது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய பந்தமாக வருகிறது. அது வாழ்க்கையின் பெரும் பகுதியை ஆஹ் தனதாக்கி கொள்கிறது அந்த உறவு அப்படிங்கிற ஒரு விஷயம். அதன் மூலமாக நமக்கு குழந்தைகள் வந்துட்டு பிறக்கின்றார்கள். அதன் பிறகு பேர குழந்தைகள். இந்த மாதிரி வாழ்க்கையில ஒரு பிணைப்பு இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த பிணைப்பு தொடர்ந்து சென்று கொண்டே இருக்கும் இறைவன் ஆசைப்படும் வரையிலே. அதுக்கப்புறம் அந்த பிணைப்பை சில நேரத்திலே நிறுத்தி விடுகின்றார். இப்ப இந்த பிணைப்பு இருக்கு இல்லையா, இதுல நம்மை ரொம்ப பாதிக்கக்கூடியவர்கள் அல்லது நம்ம ரொம்ப ஆத்மார்த்தமா நேசிக்கக்கூடியவர்கள் பார்த்தா எல்லாரும் தான் வருவாங்க. பெற்ற தாய், தந்தை, மனைவி, குழந்தைகள் அப்படின்னு எல்லாருமே வருவாங்க. இவர்களில் யாராவது ஒருவர் இல்லாமல் போனால் அந்த வலி எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்டா ரொம்ப கடினமானது, மாற்று கருத்தே இல்லை. என் உயிரினும் மேலாக அப்படின்னு நினைத்து கொண்டிருந்த ஒரு உறவு நம்மை விட்டு நீங்குகிறது அப்படின்னா அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத வலியாக இருக்கும். பொதுவா ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆன்மீகத்துல ஒரு தெளிவு வரும்போது நான் எவ்வளவு வாங்கிட்டு வந்தேன், கர்மா அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒரு வேலை நமக்கு கொடுக்கப்படுகிறது, இந்த பூமிக்கு நம்ம வர்றோம். வந்ததுமே பார்த்தீங்கன்னா அந்த வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நான் செஞ்ச வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னா எனக்கு கொடுக்கப்பட்ட வேலை அவ்வளவுதான். வரணும், இந்த வாழ்க்கையில இதெல்லாம் செய்யணும், இப்படி ஒரு சந்ததியை உருவாக்கணும், வந்த வேலை முடிஞ்சிருச்சு. அதே போல இந்த உடல் வந்துட்டு அந்த உயிர் வசிப்பதற்கு ஏற்ற இடமாக இல்லை அப்படிங்கும் போது மீண்டும் போய் தான் ஆகணும் அப்படிங்கிற யதார்த்தம் வந்து எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் அதை இறைவன் மறைத்து விடுகின்றார், அந்த ரகசியத்தை மறைத்து விடுகின்றார். நமக்கு தெரிஞ்சது தான். இப்ப நம்ம சொல்றோம் அப்படின்னா அது நமக்கு தெரிஞ்சது தானே, இல்லாதது ஒன்றும் புதுசா சொல்லலை. வந்தவர்கள் யாரும் நிலைப்பதில்லை, அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். ஆனா மற்றவர்களாக இருக்கும் போது, இந்த உலகத்தை விட்டு செல்பவர்கள் நமக்கு சம்பந்தம் இல்லாதவர்களாக இருக்கும் பொழுது அந்த வலி தெரியாது. அந்த உலகத்தை விட்டு செல்கின்ற அந்த உயிரானது என்னுடன் பிறந்ததாகவோ, எனக்கு உயிர் கொடுத்ததாகவோ, என்னால் உயிர் கொடுக்கப்பட்டதாகவோ, இப்ப இந்த என்னால் அப்படிங்கிறதே தப்பான வார்த்தை தான், இருந்தாலும் அடியேன் புரிந்து கொள்வதற்காக சொல்கின்றேன். அப்படி ஒரு உறவு இருக்கிறது அப்படிங்கும் போது அது உலகத்தை விட்டு செல்கிறது, இன்னொரு உடலை தேடி செல்கிறது அப்படிங்கும் போது அது தாங்க முடியாத வலியாகத்தான் இருக்கும். எது வரையிலும் அப்படிங்கிறது தான் இங்க கேள்வி. இந்த வலி எது வரையிலும் அப்படிங்கிறது. இயற்கையாகவே இந்த மரணம் அப்படிங்கிறது நிகழும் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளும் வகையிலே, எனக்காக இருந்தாலும் உனக்காக இருந்தாலும் யாருக்காக இருந்தாலும் வந்த வேலை முடிந்துவிட்டால் திரும்பியாக வேண்டும் என்ற அந்த உணர்வு வரும் வரையிலே. நான் வரும்போதும் தனியாக தான் வந்தேன், இறந்தவர்கள் வந்த போதும் தனியாக தான் வந்தாங்க, போகும்போதும் தனியாக தான் போயாகணும். யாரையும் கூட கூட்டிக்கிட்டெல்லாம் போக முடியாது. அந்தந்த உயிருக்கான கர்மா அந்தந்த உயிருக்கான கர்மாவை முடித்த பின்பு சென்றே ஆக வேண்டும். இதிலே ஒரு தெளிவு எப்பொழுது நமக்கு பிறக்கின்றதோ அப்பொழுது இந்த மரணத்தை பற்றிய பயமும் படிப்படியாக விலகும். அதே போல இந்த உயிர்களுக்கு அல்லது இந்த உடல்களுக்கு இடையே இருக்கக்கூடிய பந்தம் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அளவு தான் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஆசா பாசம், பாசமாக இருத்தல், தந்தையை கவனித்தல், தாயை கவனித்தல் எல்லாமே இருக்கணும். இதெல்லாம் கடமைகள், நமது கர்மாவும் கூட. ஆனால் அந்த கர்மாவை தாண்டி அதனுடைய ஒரு பிணைப்பை ஏற்படுத்தி கொண்டு போய்விட்டார்கள் அப்படின்ட்டு நம்ம அழுது புலம்பியும் ஒன்றும் ஆக போவது. இந்த அழுது புலம்புதல் அப்படிங்கிறது எத்தனை ஆண்டுகளுக்கு அப்படின்னு கேட்டா ஆண்டுகள் எல்லாம் இல்லப்பா, ஒரு மூணு மாசம் நாலு மாசம் அப்படின்றாங்க. அப்ப உண்மையாகவே அந்த உயிர் உங்கள் மீது ஏற்படுத்திய தாக்கம் அவ்வளவுதானா அப்படிங்கிற கேள்வியை கேட்டு பாருங்களேன். கிடையாது இல்லையா? பெரிய தாக்கம் தான். இருந்தாலும் மறதி அப்படிங்கிற ஒரு விஷயம், மறைத்தல் அப்படிங்கிற தொழிலின் காரணமாக சில விஷயங்களை இறைவன் மறைத்து வைப்பதை சிறந்ததாக இருக்கின்றது. அவ்வாறு இருக்கும் பொழுதுதான் வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடிகின்றது. ஏன்னா உனக்கு கொடுக்கப்பட்ட வேலை இன்னும் முடியல. இப்ப கணவன் மனைவி இல்லை அல்லது ஏதேனும் ஒரு உறவு பிரிந்து விடுகிறது அப்படிங்கும் போது அவர்கள் வந்த வேலை முடிந்து விட்டது, சென்று விட்டார்கள். தாய் தந்தையராக இருக்கட்டும், சகோதரர்களாக இருக்கட்டும், குழந்தைகளை வந்த வேலை முடிஞ்சது போயிட்டாங்க. ஆனா நான் இன்னும் போலே, இன்னும் அழுது புலம்பிக்கிட்டு தானே இருக்கேன் அப்படின்னா உனக்கான வேலையை நீ இன்னும் கண்டுபிடிக்கவே இல்லை. உனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நீ இன்னும் தெரிந்து கொள்ளவே இல்லை. அந்த வேலையை தெரிந்து கொண்டு அந்த வேலையை நீங்கள் பூர்த்தி செய்தால் மட்டுமே நீங்கள் திரும்புவதற்கு அல்லது திரும்பி செல்வதற்கு தகுதியானவர்களாக மாறுகிறீர்கள். அப்ப இந்த அடிப்படை புரிதல் அப்படிங்கிறது நமக்கு இருக்கின்ற பட்சத்திலே அந்த மரணம் அப்படிங்கிறத பத்தின ஒரு பயம் அப்படிங்கிறது மனதிலே ஏற்படாது. அது எந்த உறவாக இருந்து விட்டு போகிறது, அது எந்த உறவாக இருந்தாலும் சரி, அந்த உறவு அப்படிங்கிறது எப்படிப்பட்ட தன்மை அது அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த மரணத்தை பத்தின பயமோ அல்லது மரணத்தை பற்றின இந்த குழப்பமோ எப்பொழுதுமே யாருக்கும் இருக்க போவது இல்லை அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கங்க. அது எந்த உறவாக இருந்தாலும் சரி. ஏன்னா நாம் எதற்காக இங்க வந்தோம் அப்படிங்கிறத தெரிந்து கொண்டாலே வாழ்க்கையில் பல விஷயங்கள் வந்துட்டு நிறைவு பெற்றுவிடும். அதற்காக வந்தோம், இதை செஞ்சுட்டு கிளம்புவோம் அப்படிங்கிற மாதிரி இந்த கூடு ஒரு அளவுக்கு தானே தாங்கும்.
இளமையா இருக்கிறவர்களும் எந்த பிரச்சனையும் இல்லை, வாழ்க்கை மேல ஒரு ஒரு ஆசை வரும். அப்படியே உடல் தளர தளர நிற்க முடியல, நடக்க முடியல, எல்லாத்துக்குமே பிறரை சார்ந்து சார்ந்து தான் வாழ வேண்டியது இருக்கு. என்னால் எந்திரிச்சு சுயமா என்னோட வேலைகளை செஞ்சுக்க முடியல, நான் போற ஒண்ணுக்கு ரெண்டுக்கு கூட என்னால சுயமா போய் கழிக்க முடியல, ஒருத்தரோட உதவியை நாடி தான் நான் இருக்கிறேன் அப்படின்னா இந்த வாழ்க்கை மீது நமக்கு ஆசை இருக்குமா அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். அந்த கூடு பழுதாகி விட்டது. அப்ப அந்த கூடு இந்த உயிருக்கு ஏற்றதானதாக இல்லை. அப்பொழுது மனிதன் எதை வேண்டுகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, தயவு செஞ்சு என்னை கூப்பிட்டுக்கோ அப்படிங்கிற குரலை நீங்க பல இடத்துல கேட்டிருக்க முடியும். வயதானவர்கள் இதை புலம்பி நாம் பார்த்திருக்க முடிகிறது. இன்னும் ஏன் என்ன இந்த உடல்ல வச்சு சித்திரவதைப்படுத்துற, என்னை கூட்டிட்டு போயிடு அப்படிங்கிற அந்த வார்த்தையை பல பேர் பேசி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சுத்தி இருக்க உறவுகளே பேசுவாங்க, பாவம் இதுக்கு மேல இந்த உடல்ல இந்த உயிர் வந்துட்டு வலி தாங்காது, தயவு செஞ்சு கூட்டிட்டு போயிடு அப்படின்னு அவங்க இஷ்டத்து தெய்வத்தை வேண்டிப்பாங்க. இறந்ததற்கு பிறகு அழுவார்கள், விட்டுட்டு போயிட்டாங்களேன்னு. இது ஒரு பெரிய குழப்பமான நிலையாக இல்லையா என்று யோசித்து பாருங்களேன். நம்ம வாழ்க்கையில கூட நம்ம கண்ணுக்கு முன்னாடி நம்ம உறவு கஷ்டப்படும் போது, இறைவா இந்த உயிரை கூட்டிட்டு போயிட்டு இந்த உடலை வச்சு ரொம்ப சோதிக்காதேன்னு வேண்ட நம்மளே அந்த உயிர் உடலை விட்டு பிரியும் பொழுது கதறி அழுகின்றோம், விட்டுட்டு போயிட்டேன்னு. இதுலயே ஒரு குழப்ப நிலை தெரிகிறது அல்லவா? ஏன்னா மனிதன் குழப்பமாக இருக்கும் வரையிலே அந்த மனித மனிதனின் மனதிலே பார்த்தீங்கன்னா அந்த பயம் அப்படிங்கிறது தொற்றிக்கொண்டே இருக்கும். மனித மனதிலே ஒரு தெளிவு உண்டாக்கிவிட்டால் அல்லது உண்டாகி விடுகிறது என்றால் இந்த பயம், மரணத்தை பற்றின பயம் அப்படிங்கிறது இல்லாமல் போய்விடும். இதுதான் வாழ்க்கையில நம்ம அடிப்படையா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஒரு மனிதனின் மரணம், இப்ப மனிதனுக்கெல்லாம் இல்ல, மனிதனோட மரணத்துக்காக கூட யாரும் கவலைப்படுறதில்ல. தான் வளர்த்த நாய்க்குட்டி செத்து போச்சுன்னா கூட ஒரு வாரத்துக்கு சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அந்த உயிர் மேல இருக்கக்கூடிய பிணைப்பை அடியேன் கூறுகின்றேன். நாய்க்குட்டியோ பூனைக்குட்டியோ இறந்து விட்டால் கூட அதை அதனுடைய மரணம் அப்படிங்கிறது அவர்களை தாக்குகிறது. ஏன்னா அந்த அளவுக்கு பிணைப்பு ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இந்த பிணைப்பு எங்க இருக்கணும் அப்படின்னா இறைவன் மீது இருக்க வேண்டும். நம்மை படைத்தவர் மீது இந்த ஒரு ஆசா பாசம் பற்று அப்படிங்கிறது இருக்கு. அப்படிங்கும் போது இந்த உறவுகளால் ஏற்படும் பற்றுகளுக்கு மதிப்பு குறைந்து விடுகிறது. இந்த உயிருக்கான மதிப்பு நமக்கு தெரிந்து விடுகிறது. இறைவனை அடைய வேண்டும் என்ற எண்ணத்திலே மற்ற எந்த ஒரு எண்ணமோ ஒரு ஈடுபாடோ நமக்கு இல்லாமல் போகிறது. அதுதான் யதார்த்தமும் கூட. ஒரு விஷயத்தை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம உறவுகள் ஏதேனும் பிரிந்து விட்டது என்றால் மனம் கடினம்தான், அதை சமாதானப்படுத்துவதற்கு இல்லை. இயல்பாக மனித வாழ்க்கையில இருப்பவர்களுக்கு அது எல்லாம் மிகப்பெரிய இழப்பு தான், மாற்று கருத்தே இல்லை. ஆனா தெளிவா யோசிச்சு பாருங்களேன், இப்ப நம்மளால் வாழ முடியாத சூழ்நிலை உண்டாகி விடுமா அப்படின்னா கிடையாது. இறைவன் அதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தருவார். இப்படித்தான் பல தலைமுறைகளுக்கு முன்னால் கூட நமது சந்ததிகள் இருந்திருப்பாங்க இல்லையா, அவங்கள யாரேனும் ரொம்ப பாசமானவங்களை இழந்திருக்கலாம். ஏன்னா இப்ப யாருமே இல்லை, இல்லை எல்லாமே திரும்பிட்டாங்க, போயிட்டாங்க. அப்படி ஒருவர் இறந்தார் என்பதற்காக இன்னொருவரும் இறந்துவிட வேண்டும் என்று எண்ணினால் இந்த சந்ததி எப்படி உண்டாயிருக்கும்? நாம் எப்படி வந்திருப்போம்?
காலத்தின் கட்டாயம். ஒரு உயிர் வந்தால் அந்த வேலையை செய்துவிட்டு தான் திரும்ப முடியும். ஒருவர் பிரிந்து விட்டார் என்பதற்காக மற்றொருவர் வருந்தலாமே தவிர வாழாமல் போக முடியாது. வாழ்ந்தே ஆக வேண்டும். அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் தான். அதிலிருந்து மீண்டு எப்படி வருவதுனா பக்குவ நிலை. நாம் அடைகின்ற அந்த பக்குவ நிலையின் காரணமாகத்தான் நம்ம இந்த பயம் அல்லது இந்த உறவுகள் பிரிவல்ல பிரிவதால் ஏற்படுகின்ற அந்த வருத்தம், இதிலிருந்து நம்மால் எளிதில் மீண்டு வர முடியும். அடியேன் ஒரு உதாரணத்தை மட்டும் உங்களுக்கு குறிப்பிட நினைக்கின்றேன். அடியேனுடைய குருமாதா நம்ம பயன்படுத்துகிற இந்த ஃபோன் மூலியமா சில உபதேசங்கள் அல்லது விளக்கங்களை அடியேனுக்கு எப்பொழுதுமே கூறி கொண்டிருப்பார்கள். தினமும் ஒரு ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் வந்துட்டு கூறுவார்கள். அனைத்தையும் பற்றி, ஆஹ் எவ்வாறு இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுலேருந்து எல்லா விஷயங்களையும் பற்றி பரிமாறி கொண்டிருப்போம். ஆஹ் ஒரு காலகட்டத்தில் அப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போது அவங்களுடைய மகனுடைய குரல் அந்த பக்கத்திலிருந்து அடியனுக்கு கேட்டது, அம்மா சீக்கிரம் வாங்க அப்படின்ட்டு. அடியேன் அம்மா குருமாதாவிடம், அம்மா கூப்பிடுகிறார்களே அம்மா அப்படின்னா, நான் சொல்ல வந்ததை இன்னும் சொல்லி முடிக்கல, சொல்லி முடிச்சுட்டு நான் போறேன் அப்படின்னாங்க. ஆஹ் சொல்ல வந்த விஷயத்தை அடியனுக்கு உபதேசமாக வழங்கி விட்டார்கள். அடியேன் வினவினேன், அம்மா என்னம்மா எதுவும் பிரச்சனைங்களா அப்படின்ட்டு. ஒன்றும் இல்லைப்பா, அப்பா ரொம்ப முடியாமல் இருக்காங்க, அதனால ஹாஸ்பிட்டல் போக வேண்டியது இருக்குது, எல்லாம் ஆம்புலன்ஸ் வந்துருச்சு, தயாராக இருக்கிறாங்க அப்படின்ட்டு சொல்லும்போது அடுத்த நாளும் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, உபதேசம் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். என்னால் அதை உணர்ந்து கொள்ள முடியவில்லை, புரிந்து கொள்ள முடியவில்லை. எனக்கு அது வலியை ஏற்படுத்தியது. இப்படி ஒரு சூழ்நிலையிலுமே கூட குருமாதா இவ்வாறு நமக்கு எடுத்துரைக்கிறார்களே அப்படிங்கிற அந்த உணர்வு மனதை தைத்தது. ஆனால் அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் அடியேனுக்கு தெளிவை ஏற்படுத்தியது. எல்லா உயிரும் வரும் போகும், எனக்கான கடமை என்னவோ அதை நான் செய்தாக வேண்டும். என்னிடம் நீ வினாவை எழுப்பிவிட்டாய் என்றால் உனக்கு விளக்கம் தர வேண்டியது, உனக்கு ஒரு தெளிவை தர வேண்டியது இந்த உயிரின் கடமை. அது நான் சொல்லும் வரையிலும் என்னுடைய கடமை நிறைவடைவது இல்லை அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தைகளை அடியினால் இன்றளவும் அதை உணர்ந்து பல விஷயங்களிலே நான் மீண்டு வருவதற்கும் அதுதான் உதவி இருக்கிறது அப்படின்னு நினைக்கும் பொழுது அதுதான் உயிருக்கான தெளிவை ஏற்படுத்துகிறது. அந்த தெளிந்த நிலையை அடைந்தவர்கள் உயிரை பற்றி மட்டுமே கவலைப்படுகிறார்கள், இந்த உறவுகளை பற்றியெல்லாம் இல்லை. கவலைப்படவில்லை என்பதற்காக அடியேன் குறிப்பிடவில்லை. வருவதும் போவதும் இயல்பு என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்கிறார்கள். இந்த உயிருக்கு என்ன கடமை கொடுக்கப்பட்டிருக்குதோ அதை சரிவர செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். உண்மையாகவே அவர்கள் எல்லாம் புண்ணிய ஆத்மாக்கள். புண்ணிய ஆத்மாக்கள் அனைவர் மனதிலும் அப்படி ஒரு அருள் பற்றை விதைப்பதிலே அடியேனுடைய குருமாதாவுக்கு ஈடு இணை இல்லை அப்படின்னே சொல்லலாம்.
அந்த மாதிரியான ஒரு தெளிவு கிடைக்கின்ற பட்சத்திலே இந்த மாதிரி சில விஷயங்களிலிருந்து நம்மால் மீண்டு வர முடியும். இயற்கை அடியேன் இருந்தாலும் நீங்கள் இருந்தாலும் இன்னொருவர் இருந்தாலும் சென்றுதான் ஆக வேண்டும். பல லட்ச ஆண்டுகளுக்கு முன்னால் தோன்றிய இந்த பூமியிலே பல உயிரினங்கள் வாழ்ந்திருக்கின்றன. இன்றளவும் ஒன்று கூட மரணிக்காமல் வாழவில்லை. எல்லாம் மரணித்து மரணித்து மீண்டும் ஒரு பிறவியை எடுத்து எடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறதே தவிர ஒரு உயிர் அன்றிலிருந்து இன்று வரை நிலையாக இருந்திருக்கிறது அப்படின்னு எதையுமே நம்மால் கோடிட்டு காட்ட முடியாத நிலையிலே நம்முடன் பிறப்பவர்களாகட்டும், நமக்கு பிறப்பவர்களாகட்டும், நம்ம நமக்கு பிறப்பை கொடுத்தவர்களாகட்டும், வந்தால் வேலை முடிந்தால் செல்வார்கள் என்ற அந்த ஒரு தெளிவை பெற்றுவிட்டால் நாம் அடுத்த நிலைக்கு செல்லலாம். நமக்கான கடமை முடிந்த பின்பு நாமும் செல்வோம் அப்படிங்கிற தெளிவை பெற்றுவிட்டாலும் இந்த உண்மையை உணர்ந்து வாழும் பொழுது ஒழுக்கமாகவும் அதே போல ஒரு நேர்மையுடனும் நம்மால் வாழ முடியும் அப்படின்னா அதுல சந்தேகம் கொள்ள வேண்டாம்.